நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து வகை ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் நாளை பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்புகளை தமிழ்நாடு அரசினுடைய உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. தினசரி வெளியாகக்கூடிய இது போன்ற முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் மூலமாக பொது விநியோக திட்டத்தின் கீழே ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் இலவசமாக அரிசி, மானிய விலையில பருப்பு, பாமாயில், சர்க்கரை இந்த மாதிரி பல்வேறு பொருட்களை வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ அப்படி ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்கக்கூடிய பொதுமக்களுடைய வசதிக்காக அவ்வப்போது பல்வேறு மாற்றங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிட்டே வர்றாங்க. அதாவது இந்த சிவில் சப்ளைஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக புதிய அறிவிப்புகள் வெளியாகும். அந்த வகையில் தற்பொழுது ஒரு ஒரு பொதுமக்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது தற்போது இருக்கக்கூடிய நடைமுறை எப்படி பார்த்தீங்கன்னா, வயது முதிர்ந்தவர்கள், அதே போல் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் ரேஷன் கடைக்கு நேரடியாக செல்ல இயலாத சூழல் இருக்கிறதுனால அவர்களுடைய சார்பில் வேற ஒரு நபரை வந்துட்டு ரேஷன் கடைக்கு அனுப்பி பொருட்களை வாங்கிக்கலாம். அப்படி வாங்குவதற்காக ஒரு அங்கீகார சான்று விண்ணப்பம் அப்படின்றத பூர்த்தி செய்து அவங்களோட பர் முறையாக வந்துட்டு பர்மிஷன் வாங்கியிருக்கணும். இதுதான் நடைமுறை. ஆனால் இந்த நடைமுறைக்கு ஒப்புதல் அளிப்பதில் அதிகாரிகள் காலதாமதம் செய்வதால் தொடர்ந்து புகார்கள் வந்ததால் தற்பொழுது ஒரு புதிய வசதியை ரேஷன் அதாவது உணவுப் பொருள் பாதுகாப்புத்துறை வெளியிட்டிருக்காங்க. அதாவது டிஎன்பிடிஎஸ் சொல்லி வெப்சைட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். T N P D S dot G O V dot I N சொல்லக்கூடிய வெப்சைட்டில் இந்த அங்கீகார சான்றுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிச்சு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி நீங்கள் அங்கீகார சான்றுக்கு விண்ணப்பிக்கும் போது அவருடைய சார்பில் யாரை வந்து நீங்கள் அனுப்ப போறீங்களோ அவருடைய பெயர், உறவு முறை, அதனுடைய அவருடைய ஆதார் இதெல்லாம் வந்து பதிவேற்றம் செய்து விண்ணப்பிக்கணும். ஸோ அது இதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறமா அதிகாரிகள் அதனை உடனடியாக ஒப்புதல் அளிப்பாங்க அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அங்கீகார சான்றுக்காக வந்துட்டு இனிமேல் நீங்கள் காலதாமதமாகும் அப்படின்ற மாதிரி யாரும் கருத வேண்டாம். ஆன்லைன் மூலமாக இந்த பணிகள் ரொம்ப எளிமையாக நடைபெற இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் ரேஷன் கடையில் வழங்கப்படக்கூடிய உணவு தானிய பொருட்களின் எடை குறைவாக இருப்பதை தொடர்ந்து பொதுமக்கள் இருந்து புகார் வந்திருக்கிறதுனால மின்னணு எடை தராசை வந்துட்டு பயன்படுத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வைஃபை மற்றும் ப்ளூடூத் மூலமாக அந்த பாயிண்ட் ஆஃப் சேல் கருவி, அதாவது அந்த ஸ்கேன் பண்ணக்கூடிய அந்த கருவியோடு இணைக்க போகிறாங்க. அதனால அந்த எடையில எவ்வளோ பொருள் வைக்கிறாங்க, சாரி அந்த தராசில் எவ்வளோ பொருள் வைக்கிறாங்களோ அந்த எடை மட்டும்தான் வந்துட்டு இந்த பிஓஎஸ் கருவியில் பதிவாகும் அப்படின்ற மாதிரியும் அறிவித்திருக்காங்க. ஸோ இது இந்த பணிகள் எல்லாமே உடனடியாக அமலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர்கள் உத்தரவிட்டிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. நிச்சயமா இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.